அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது ஆவணி மாத அமாவாசையில் திருஷ்டி கழியுங்கள், தடைகள் அகலும், வெற்றி நிச்சயம் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த ஆவணி மாத அமாவாசையில் வீட்டில் உள்ளவர்கள் நன்றாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்துவிட்டு இறைவன் படங்களை அலங்கரித்துவிட்டு வீட்டில் இருக்கும் அனைவரையும் வீட்டில் உள்ள நடுப்பகுதி, அதாவது நடுகாலில் அமர வைத்து திருஷ்டி சுற்றி போடுங்கள். இந்த வீடுகளில் இருக்கும் அனைவரும் அனைத்து திருஷ்டிகளும் நீங்கும். மேலும் கண் திருஷ்டிகள் அகலும். மேலும் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் இந்த காரியம் செய்தால் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். பொதுவாக நம் இல்லத்தில் இருக்கும் பெண்கள் அமாவாசை முதலான முக்கிய நாட்களில் திருஷ்டி சுற்றி போடுவது வழக்கம். இந்த திருஷ்டி கழித்தல், கண்ணீர் கழித்தல் மற்றும் பில்லி சூனியம் கழித்தல் என்று சொல்வார்கள் நம் முன்னோர்கள். இப்படிப்பட்ட இந்த புனிதமான அமாவாசை நாளில் பொழுது இருட்டும் நேரத்தில் இருள் கவிழ்ந்த நிலையில் வீடுகளில் நடுகாலில் உள்ள வீட்டில் அனைவரையும் உட்கார வைத்து வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் திருஷ்டி சுற்றி போடுவார்கள். தேங்காயில் கற்பூரமேற்றி திருஷ்டி கழிப்பது நல்லது. மேலும் பூசணிக்காயில் கற்பூரமேற்றி வைத்து வீட்டில் இருக்கும் நபர்களையும் வீட்டை சுற்றியும் வந்து அந்த தெருமுனையில் கொண்டு போய், அதாவது முச்சந்தியில் உடைப்பார்கள். இதனால் இந்த அமாவாசை நாட்களில் இந்த செயல்களை செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கும் திருஷ்டிகள் கழியும், தொழில் தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் வீட்டு வேலை ஏதேனும் செய்து கொண்டிருந்தால் வீட்டிற்கு வாசகால் வைப்பது மிக சிறப்பாக அமையும். இந்த வாசகாலை அந்த அமாவாசை நாட்களில் அதிகாலையில் எழுந்து நன்றாக வீட்டில் இருக்கும் அனைவரும் குளித்து முடித்துவிட்டு அந்த வாசகாலுக்கு மஞ்சள் பூச வேண்டும். பெண்கள் எவ்வாறு மஞ்சளை பூசிக்கொள்கிறாரோ அதுபோல நினைத்து அந்த வாசகாலுக்கு மஞ்சளை தடவ வேண்டும். அந்த வாசகாலை ஒரு பெண்ணாக பாவித்து மலர்களை சூட வேண்டும். அதற்கு பின்பு நீங்கள் சந்தனம் தடவி குங்குமம் இட வேண்டும். மேலும் அஞ்சு பஞ்சலோகம் ஒரு உலோகம் தங்க நகை கடைகளில் கிடைக்கிறது. அதையும் வாசகால் அடியில் வைத்து நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இந்த அமாவாசை நாட்களில் சந்திர பகவானையும் சூரிய பகவானையும் நன்கு மனதார வேண்டிக் கொண்டு முதலில் அருகம்புல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து நீங்கள் அந்த விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு இந்த அமாவாசை நாட்களில் பூஜையை தொடங்க வேண்டும். இந்த நாளில் அனைவரும் நெய்வேத்தியம் படைத்து பிரசாதம் வழங்க வேண்டும். முக்கியமாக முதலாவதாக பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு தான் நீங்கள் மற்றவர்களுக்கு நெய்வேத்தியம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்டால் உங்களுடைய வீட்டு வேலையானது மிக சிறப்பாக நடைபெற்று வெற்றியடையும்.
இந்த அளவு இந்நாளில் ஆன்மீக சக்தி செயல்படுகிறதோ அதே போல தீய சக்திகளின் நடமாட்டமும் அதிகமாக இருக்கும். இதனால் தான் இந்த நாட்களில் நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுவது அதிகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்களில் தவறாமல் நீங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கும் மற்றும் வீட்டில் பெரியோர்களுக்கும் வீடுகளுக்கும் மற்றும் வாகனங்களுக்கும் போன்றவற்றிற்கு நீங்கள் திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. இது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரும். நமக்கு எவரேனும் பில்லி சூனியம் ஏவல் போன்றவற்றை நம் வீடுகளில் வைத்திருந்தால் அந்த கஷ்டங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அதனால் நம்முடைய தொழில்கள் அனைத்திலும் நஷ்டம் மற்றும் வீட்டில் நோய் நொடி என்று பண கஷ்டங்கள் அதிக அளவில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனை போக்குவதற்காகத்தான் இந்த புனிதமான அமாவாசை நாட்கள் நீங்கள் இந்த திருஷ்டி சுற்றும் போடும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். அமாவாசை நாட்கள் வீட்டு வேலைக்கு மிக சிறப்பானதாக அமையும். இன்றைய நாட்களில் நீங்கள் வீட்டு வேலை சிறப்பாக தொடங்கலாம். இந்த அமாவாசை நாட்களில் பயன்படுத்தப்படும் ஒரு எலுமிச்சம்பழமானது ஒரு கன்னி பெண்ணிற்கு சமமாகும். அந்த பூசணிக்காயானது ஒரு ஆண்மகனுக்கு சமமாகும். இதனால் தான் இன்றைய நாட்களில் இவர்களை பலி கொடுக்க முடியாது என்ற நோக்கில் எலுமிச்சம்பழத்தையும் பூசணிக்காயும் பலி கொடுக்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். இன்றைய நாட்களில் நீங்கள் இந்த பில்லி சூனியம் ஏவலை தடுக்கும் பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு சென்று உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வரலாம். மேலும் அங்கு கொடுக்கப்படும் தீர்த்தத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து அனைத்து இடங்களிலும் தெளிக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு திருஷ்டி இருக்கும் நபர்கள் எவரேனும் பாதிப்புக்கு உள்ளாகியிருந்தால் அவர்கள் மீது தெளிக்கலாம். இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் கோயம்புத்தூரில் உள்ள ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு சென்று வரலாம். மேலும் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேச்சேரி பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கும் நீங்கள் சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மேலும் உங்கள் மீது திருஷ்டி ஏற்பட்டு இருந்தால் அந்த அம்மனானவள் அவர்களை பார்த்து கொள்வார்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சிறப்படைவீர்கள். தவறாமல் இன்றைய நாட்கள் நீங்கள் பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மற்றும் பெரியோர்கள் இறந்த தேதியை மறந்தவர்கள் இந்த அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தால்தான் உங்கள் வீட்டிற்கு அந்த பெரியோர்களின் ஆசி கிடைக்காமல் உங்களுக்கு கஷ்டங்கள், திருமண தடை, பிள்ளை பேறு தடை போன்றவை நடந்து கொண்டே இருக்கும். பித்ருக்களுக்குள்ளாகிய அவர்கள் நம் மீது கோபப்படுவதனால்தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. மேலும் அவர்களுக்கு பிண்டம் போன்றவற்றை வைத்தால்தான் அதன் மூலம் அவர்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதனால்தான் கண்டிப்பாக இந்த அமாவாசை நாட்கள் நீங்கள் பெரியோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காத இருந்தால் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுங்கள். மேலும் இன்றைய நாட்களில் கோலங்கள் போன்றவற்றை வீட்டில் வெளிப்புறங்களில் போட வேண்டாம். இன்றைய நாட்களில் அந்த பித்ருக்களாகிய பெரியோர்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள். அந்த கோலத்தை பார்த்துவிட்டு அவர்கள் வீட்டில் ஏதேனும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, நம்மை இன்றைய நாளில் இவன் கவனிக்கவில்லை, என்று சபித்துவிட்டு சென்று விடுவார்கள். நமக்கு பிண்டம் வைக்காமல் மற்றவர்களுக்கு அவன் அன்னம் படைக்கிறானே என்ற வருத்தத்துடன் கிளம்பி விடுவார்கள். இதனால் தான் நமக்கு தொழில் தடங்கள் போன்றவை ஏற்படுகிறது. வாழ்க்கையில் அதிகமான தோல்வியும் ஏற்படுகிறது. இந்த தவறை நீங்கள் ஒருபோதும் செய்யாதீர்கள். கண்டிப்பாக இந்த அமாவாசை நாட்களில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாட்களில் தர்ப்பணம் கொடுக்காதவர்கள் தர்ப்பணம் கொடுங்கள். கண் திருஷ்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கண் திருஷ்டி பரிகாரங்களை செய்யுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.